தீர்மானங்களை பார்த்தோம். 26 கோரிக்கைகள்.
நீங்க மட்டும் பரவாயில்ல, நில்லுங்க சார். நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, ஒரே நிமிஷம்.
ஏற்கனவே தீர்மானத்தை நம்ம படித்தோம். வந்து அதில் கடைசியாக படித்த தீர்மானம் இருக்குது பாருங்க, புத்தகம் வழங்க வேண்டும் அப்படின்றது. அது ஏற்கனவே நம்ம ஒரு தீர்மானமாக வச்சிருக்கோம்.
தீர்மானங்கள் மிகவும் அருமையான நாளைக்கு 300 ரூபாய் 400 ரூபாய் என்ற ஒரு கூலியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் முழுமையான ஊதியத்தோடு உரிய அனைத்து நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த விசில் சத்தனாவே ஒரு பயம். இந்த விசில் சத்தத்தை தான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பற்று எனக்கு நான் வந்து நான் என்னுடைய பகுதி நாங்கள் போவோம் வருவோம். அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டான ஒரு விஷயம். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஸ்ட்ரென்த் ரேஷியோ போகும்போது எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மெயினே நீங்கள் தான், பள்ளியினுடைய நிர்வாகமே உங்ககிட்ட தான் இருக்கு. அப்போ அந்த ரேஷியோ வச்சா எப்படி பள்ளி நடத்த முடியும் எனக்கு புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. கம்மி பெட்டரா தான் இருக்கு. அவங்க 50% வாங்குறாங்க. இருக்கிற உண்மையை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். அவங்க 50%.
2025 முதல் மாநில இணை செயலாளராகவும் பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக பி குமார், மாநில துணைத் தலைவர்.
திரு பி குமார், மாநில துணைத் தலைவர், 1998 உடற்கல்வி ஆசிரியராகவும், 2021 நிலை 2 இயக்குநராகவும், 2024 நிலை 1 இயக்குநராகவும் அன்னார் அவர்கள் சதுரங்கம், கூடைப்பந்து, கோகோ போன்ற போட்டிகளில் மாநில நடுவராக பணியாற்றி சிறப்பு செய்துள்ளார். விளையாட்டில் சர்வதேச விளையாட்டு வீரராகவும் தேசிய நடுவராகவும் பணியாற்றியுள்ளார். சங்க பொறுப்புகளிலும் 2025 முதல் மாநில துணைத் தலைவராகவும் பணி செய்து வருகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக மாநில அமைப்பு செயலாளர் திரு இ செல்லப்பா அவர்களை சிறப்பு செய்யுமாறு.
திரு இ செல்லப்பா, மாநில
தொடர்ந்து இந்த செயற்குழு கூட்ட மேடை மற்றும் இந்த கூட்ட அரங்கினை
இந்த கூட்டத்திற்கு தலைவர் அவர்களை தலைமை தாங்கி தருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தலைவர் அவர்கள் ஒரு.
1998 முதல் சங்க உறுப்பினராக இருக்கின்றார். தமிழக தலைநகரின் மூத்த உடற்கல்வி
நமக்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற தோழர் பாபு அவர்களே மற்றும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் அவர்களே மற்றும்
ஏதோ என்னை பற்றி வந்துட்டு சொன்னப்போ எல்லாம் இந்த புத்தகத்திற்கு வழிவகுத்தவர்களும் நானும் ஒருவன் என்று சொன்னார்கள். நாங்கள் கோரிக்கையை மட்டும்தான் வந்து சிலபஸ் ரெடி பண்ணி அதை புக்காக தயார் பண்ணுறதுக்கு அந்த கமிட்டி
32,812 ரூபாய். மேலும் இந்த வருட செலவு தபால் நடந்து இந்த வருடம் அனுப்பப்பட்டுள்ளது. 27 80 2160 ரூபாய். அடுத்து 2 பொதுக்குழு.
அவர் மாநில வேற என்ன? நான் பேச மாட்டேங்க மாநில. சார் இருங்க சார், இருங்க சார், சார் பேச.
தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குநர் சங்கத்தின் மாநில செயற்குழுவின் சார்பாக இன்று பல கோரிக்கைகளை வைத்துள்ளோம். அதன் முதன்மையான கோரிக்கையாக கடந்த 30 ஆண்டு காலமாக நாங்கள் முன்வைத்த கோரிக்கையான மாணவர்களுக்கான உடற்கல்வி பாடப்புத்தகம் இன்று புத்தக வடிவிலே வெளிவந்துள்ளது. அதற்காக தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல் வந்துட்டு அரசாணை 150 வைத்துக்கொண்டு அனைத்து பள்ளிகளுக்கும் உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் பணியிடம் வழங்குவதாக அறிவித்துள்ளார்கள். அதில் சிறு திருத்தங்கள் செய்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 2000 பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடமே இல்லாமல் உள்ளது. அந்த பணியிடத்தை இதன் மூலமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்திக் கொள்கிறோம். அதே போல் எங்கள் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் மற்ற பாட ஆசிரியர்களை விட மிக அதிகமான நிலையில் ஊக்க ஊதிய பிரச்சனைகள் உள்ளது. அதை அரசாணை 177 திருத்தம் செய்து அதன் அடிப்படையில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் 2 ஊக்க ஊதியம் வழங்குவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த பொது செயற்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மாநில தலைவர் டி. தேவி செல்வம்.
இல்லை, விளையாட்டு உபகரணங்களை பல பள்ளிகளில் வழங்கலை, அதனால் மாணவர்கள் விளையாட்டு திறன் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது.
முழுமையாக அது அனைத்து பள்ளிகளிலேயும் விளையாட்டு உபகரணங்கள், அதுவும் அரசு பள்ளிகள் என்பது இதுவரைக்கும் விளையாட்டு உபகரணங்களுக்காக எங்களுக்கு எந்தவித ஃபண்டும் ஒதுக்காத நிலையில் உள்ளது. அதனால் நாங்கள் மற்ற பிரைவேட் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக எங்களால் வந்துட்டு பங்கு பெற முடியவில்லை. அதற்காக அரசு கட்டாயமாக ஊக்கம் நம்மளுடைய உடற்கல்வி உபகரணங்கள் வாங்குவதற்கு ஃபண்டு அலாட் பண்ணோம். அது தனி கேட்டாக தலைமை ஆசிரியரிடமும் வழங்காமல் உடற்கல்விக்கு என்று அந்த தனி கேட்டில் வந்துட்டு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.